இறைவனுடைய அருள் கொண்டு எஸ்ஏ கார்ஸ் நிறுவனம். இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்த விஷயம் உலகம் முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு. வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அதாவது நம்ம ஆரம்பத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொன்னோம், தாய் தகப்பனுக்கு நன்றி உடையவங்களாக இருக்கணுண்டு. அதில் நிறையா பேர் சந்தோஷம் அடைஞ்சாங்க. அதுவும் வல்ல இறைவன் அவன் ஒருவனுக்கு மட்டும் புகழ் அனைத்தும். அடுத்ததா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இந்த எஸ்ஏ கார்ஸ்குள்ள காரு சம்பந்தப்பட்ட விஷயத்த இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அதாவது என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம எப்பவுமே வந்து குடும்பத்தை அணுகி தான் வாழ்கிறோம். அதில் முக்கியமான விஷயம் தாய் தகப்பன் ஃபஸ்ட்டு பேசணும். இரண்டாவதா மனைவி. மனைவிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்கிறத இப்போ நம்ம சொல்லிட்டு அடுத்தது இந்த எஸ்ஏ கார்ஸ்குள்ளே போகலான்னு இருக்கோம். மனைவிங்கிறவங்க நம்ம உடம்புல பாதி, அவங்க உடம்புல நம்ம பாதி. அதனால அந்த பெண் இனத்தை, பெண்ணுங்கிறவங்கள கேவலமாக கீழ்த்தரமாக வாழ்க்கையில் நம்ம நினைச்சிடவே கூடாது. எவ்வளோ பெரிய மன்னராக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், ராஜாவாக இருந்தாலும் மனைவி கிட்ட நல்ல பெயர் எடுத்தவர்கள் தான் அந்த உலகத்துல அரசனா இருக்கிறதுக்கே அருகதி உடையவங்க. அப்ப மனைவிங்கிறவங்க நம்மளுடைய உடம்புல ஒரு அங்கம். சிந்திச்சு பார்க்கணும். நம்ம தாயாகப்பட்டவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், தங்கச்சி, அக்கா, அக்கா மக, அவங்கெல்லாம் பெண்ணு, மரியாதை கொடுக்குறோம், கண்ணியம் கொடுக்குறோம். அப்பளுடைய நம்ம மனைவியை கேவலமா நினைச்சிடக்கூடாது, தரக்குறைவா நினைச்சிடக்கூடாது. இறைவன் பெரிய திருப்தி அடைகிறான்னா மனைவியை கண்ணியப்படுத்துங்க, சந்தோஷமா வைங்கண்டு வல்ல ரஹ்மான் நம்மளுடைய ரப்பு சொல்றான். அப்ப அந்த மனைவி எவ்வளவு கோவப்பட்டாலும் ஒரு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவை நம்ம பொறுமையா இருப்போம். அன்னைக்கே இல்லை மறுநாளே அவங்க வந்து என்ன செய்வாங்க, தன்னோட அன்பா வந்து பேசுவாங்க. ஏன்? அவங்க கோவப்பட்டதுக்கு நம்ம பொறுமையா இருந்துட்டோம்ல, அதுக்கு தனி மதிப்பே இருக்கு. அதனால நம்ம விட்டு கொடுத்தோம்னா நம்ம கண்டிப்பா இறைவன் மேல் ஆணையா நம்ம இந்த உலகத்துல நல்ல மனிதனா வாழ்வோம். அந்த விட்டு கொடுக்கறது முதல்ல யாருக்கிட்ட விட்டு கொடுக்கணும்னா நம்மளுடைய மனைவி கிட்ட கொடுக்கணும். அவங்கள ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? வீட்டில் வேலை செய்கிறாங்க, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு துவைக்கிறாங்க, ரெடி பண்ணுறாங்க, பல வாரம் அவங்க வந்து தியாகம் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம வந்து பெரிய சொத்தாக எதை நினைக்கிறோம்னா, விலை மதிக்க முடியாத காரு, ரோல்ஸ் ராய்ஸ் கார் பெருசாக நினைப்போம், மெர்சிடிஸ் பென்ஸு, ஃபெராரி பெருசாக நினைப்போம்.
வீடு, நிலம், காரு, பங்களா எல்லாத்தையும் பெருசா நினைப்போம். ஆனா நம்மளுடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள என்னைக்காவது பெருசா உள்ளத்துல நினைச்சிருக்கோமா? இறைவனோட சத்தியமா நம்ம எல்லாரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அவங்கள பெருசா நினைச்சா தான் நம்மளுக்கு மறுமையில பெரிய பெரிய கூலி இறைவனிடத்துல காத்திருக்கு. அப்படி நம்ம பெருசா நினைக்கும் போது நம்ம மனைவி வந்து நம்மளுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு காப்பாத்துறாங்க, குழந்தைகளை, மான மரியாதையோட கண்ணியத்தை, நம்மளுடைய பொண்ணை எந்த அளவுக்கு அவங்க காப்பாத்தி கொண்டு வராங்க, அதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய மனைவியை பெரிய சொத்தா நினைக்கணும். அதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்து அந்த மனைவியோட அன்பமா அன்போட பாசமா நம்ம வாழ்ந்தோம்னா இறைவனுடைய ரப்புனுடைய முழு திருப்தியை பெற்றவங்களாக இந்த உலகத்துல நல்லவங்களா நம்ம வாழ்வோம். மறுமையில இறைவனுடைய திருப்தி பெற்ற மக்களாக நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னுடைய இந்த சின்ன பேச்சான விஷயத்தை முடிச்சுக்கிட்டு இப்ப எஸ்ஏ கார்சனுடைய அந்த டீட்டெயில்ஸ்குள்ள நான் போகலான்னு இருக்கேன். அதாவது இந்த கார் எடுத்து வந்ததுல ஒரு கார் சேல்ஸ் ஆயிடுச்சு. மற்ற மற்ற காரு கேட்குறவங்களுக்கு அது வந்து சப்ளை சில இது பண்ணணும். அடுத்ததாக இந்த எஸ்கிராஸு சுசுகி ஒரு வண்டி இருக்குது. அந்த வண்டியில் வந்து எல்லாமே வந்து ஷோரூம் பீஸாக இருக்குது. முதல்ல நம்ம சொன்னது தான். நீங்கள் மெக்கானிக்கை பத்து மெக்கானிக்கை அழைச்சிட்டு வந்தும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அவ்வளவு தெல்ல தெளிவாக வண்டி இருக்குது, ஷோரூம் பீஸாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எதில் நம்ம வந்து பயப்படுறோமோ அதை தெளிவுபடுத்திடுவோம். ஆர்டிஓ ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட விஷயம் நம்ம ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கோம். பல பேர் கமெண்ட்ல டெலிஃபோனில் பேசும்போது இது டெல்லி வண்டியாக இருக்கே, இது தமிழ்நாட்டில் எப்படி ரிஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு எல்லளவும் துள்ளியும் பயப்பட வேணாம். ஆர்டிஓக்கு கட்ட வேண்டிய எல்லா பேமெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நம்ம தெல்ல தெளிவாக கட்டிடுறோம். நம்மளுடைய ஏடிஎம் கார்டுலேருந்தே எல்லா கவர்மெண்ட் ஃபீஸும் நம்ம கட்டிடலாம். சரிங்களா? கட்டி முடிச்சிட்டா அதனுடைய பில்லு எல்லாம் நம்ம கையில் இருக்குது, என்ஓசி காப்பி உங்கள் கையில் இருக்குது. அதனால ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ ரெண்டு மாதத்துலேயோ தமிழ்நாடு போர்டும் டேக்ஸும் மாறிடும். அதனால உங்களுக்கு ஒரு துள்ளி அளவு கூட மனசில் பயங்கிறது தேவையே கிடையாது. சரிங்களா? என்ஓசி உங்கள் கையில் வந்துட்டாலே வண்டியினுடைய original R C book, insurance, pollution certificate, வக்கீல் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே தெல்ல தெளிவாக நம்ம வச்சுருக்கோம். அப்போ அதெல்லாம் நம்ம உங்கள் கையில் கொடுத்துட்டா உங்களுக்கு வண்டியை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. அதை பற்றி நீங்கள் பயப்படவும் வேணாம். இறைவனுடைய அருள் கொண்டு அதையெல்லாம் தெளிவாக இருந்தால் தான் நம்ம வண்டி எடுப்போம். சரிங்களா? வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. சிங்கிள் ஓனரில் அலாய்விலு உள்ளதுலேயே டாப் மாடலு, தெல்ல தெளிவாக இருக்கும். இது வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அதுக்காக சொல்ல வரேன். ஒரு எப்படி வாங்கினாலும் தமிழ்நாடு ரிஜிஸ்டர் பண்ணிட்டா தமிழ்நாடுக்கு இதுக்கும் கொஞ்சம் ஒரு எழுபத்தையாயிரம் ஒரு லட்சம் உங்களுக்கு குறையும். ஆர்டிஓ செலவு எழுபதும் வரும், எண்பதும் வரும். எந்த ஏரியாவுக்குள்ளே அங்கே வந்து நம்ம டைரெக்டாகவும் போய் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த அமௌண்ட்டெல்லாம் செலவு பண்ணது போக நமக்கு கையில் எப்படியும் ஒரு எண்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் நமக்கு இந்த வண்டிக்கு மிச்சமாகும். அதேமாரி பிரிசாவும் கையில் இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதுவும் சிங்கிள் ஓனரு, இதுவும் சிங்கிள் ஓனரு. இது எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அது அறுபதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆக்சிடென்ட் ஆகாத வண்டி தான். அதை பற்றி நீங்கள் வண்டியை வந்து நேரில் பாருங்கள், வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க, நம்ம அதை பேசுகிறதுக்கு கடமைப்பட்டிருக்கணும். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் கேட்குறவங்க வண்டியை வந்து நேரில் பார்த்தா தான் அதனுடைய வண்டியினுடைய தரம், அதனுடைய குவாலிட்டிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? அதனால வண்டியை நேரில் பாருங்கள். நம்மளுடைய குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம திருத்திக்குவோம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சில விஷயம். ரெண்டாவது வந்து கமெண்டில் வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணணும் ஏதோ நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம எல்லாரும் சகோதரன் தான். அதில் சில தவறுகள் தான் நம்ம மாற்றிக்குவோம். ஆனால் எங்களை வந்து நீங்கள் தரக்குறவாக நீங்கள் நினைக்கிறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடிக்க அடிக்கத்தான் நம்ம மேலும் மேலும் முன்னேறுவோம். நம்ம நம்மளை வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்றதுனால எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களுடைய நிறுவனத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, ஒன்று ஒரு பேர் ரெண்டு பேர் கவலைப்படுறாங்க, அவங்களும் நல்லபடியாக இருக்கணும், இறைவனுடைய அருளை வல்ல ரஹ்மான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த எஸ்ஏ கார்ஸுடைய இந்த விளக்கங்களை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டு வண்டியை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஒரு மெக்கானிக் ரெண்டு மூணு மெக்கானிக்கலில் வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு க்ளீனாக இருக்குது இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசுக்கு திருப்திக்கு செக் பண்ணிவிட்டு இந்த வண்டியை நீங்கள் எடுத்து நல்லபடியாக சொகுசாக உங்கள் குடும்பத்தோட நல்லபடியாக வாழ்கிறதுக்கு என்னுடைய மனசார மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இறைவன் அருள் புரிவான் நம்ம அனைவருக்கும்.